ஸ்ரீ குபேரன் டிவி அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரியன் சர்மாவின் பணிவான வணக்கம் நாம் இந்த பதிவில் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார் அவ்வாறு வக்ர நிவர்த்தியாக கூடிய குரு தன் பார்வைப்படும் மேஷம் மன்னிக்கு மேஷத்தில் இருந்துக்கிட்டு வக்ரநிவர்த்தி ஆறாரு சிம்மம் துலாம் தனுசு இந்த மூன்றையும் தன்னுடைய வக்கிர பார்வையினால் சில பல ஏமாற்றங்களே கண்டிப்பாக தந்திருப்பார் அதாவது இந்த ராசிக்காரன் கொஞ்சம் இது நடக்கும் நினச்சிட்டு ரொம்ப தீவிரமாக முயற்சியில் இருப்பாங்க அவளுக்கு தான் சில பாதிப்பில் கொடுத்துருப்போம் கடைசி எட்ஜில் போய் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும் ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மம் சிம்மம் என்றைக்குமே ஒரு எஃபெக்டடான ஒரு ராசி நம்ம எல்லாம் சொல்லுவோம் ஒரு உயர் பதவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பெரியோர்களை சந்திக்கக்கூடிய சில விஷயங்கள் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும் துளாராசிக்கும் அப்படி தான் கணவன் மனைவி சில பிரச்சனைகளை உருவாக்கி கோபதாபங்களோடு விருந்து விட்டு பிரிந்து தாய் வீட்டுக்கு சேருவதோ சில பேருக்கு கோர்ட் கூடிய பிரச்சனைகள்லாம் கூட நடந்திருக்கும் அதே மாதிரி ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய தனுசை அந்த வக்ர பார்வை பார்ப்பதால் தத்தையுடன் மனோபீதம் தந்தை நீண்ட நாள் ஆசையாக தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்ல வேண்டும் போக முடியாமல் அவரை தடுப்பது பெரியோர்களிடம் விவாதம் பண்ணுவது வாக்குவாதம் செய்வது இது போன்ற தன்மைகள்லாம் கண்டிப்பாக கொடுத்துருக்கும் அப்பேற்பட்ட குரு பகவான் வருகிற டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து மே மாதம் ஐந்தாம் தேதி அதாவது அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் மேசராசியில் தான் செஞ்சுருப்பார் இவர் வக்ர நிவர்த்தி ஆறுது அப்படிங்கிறது பன்னெண்டு ராசிகளுக்கும் வித்தியாசமான பல பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும் அப்பொழுது இதில் வந்து இந்த சிம்மம் துலாம் தனுசு இவைகள் எல்லாமே சற்று அதீத நற்பலன்களை எதிர்பார்க்கலாம் இதுவரை ஏமாற்றம் தந்திருந்த அதே இடங்கள் இப்பொழுது அந்த ஏமாற்றம் விடுதலையாகி தனக்கு சாதகமான சில விஷயங்களை இவை சந்தித்திருப்பார்கள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் குரு பகவான் வக்ரனிவர்த்தியாகி என்னென்ன நற்பலன்களை செய்ய போகிறார் என்பதை இந்த பதிவில் நாம் தொடர்ச்சியாக பார்ப்போம் ராசி நேயர்களை வருகின்ற இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சாதாரண நல்ல தன்மையுடன் அவர் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் இருப்பினும் சனியோட பார்வை அவருக்கு உண்டு இதுவரை வக்ரகதியில் இருந்த குரு பகவான் மேசராசி நேயர்களுக்கு ராசிலேயே குரு ஜென்மகுருன்னு சொல்லுவாங்க அதை வந்து இந்த ஜென்மகுரு சில பிரிவினைகளை கண்டிப்பாக உங்களுக்கு தந்திருக்கும் குடும்பத்தில் இருந்து பிரிய வேண்டிய சூழ்நிலை பெற்றோருடன் வாக்குவாதம் மனைவி குழந்தையுடன் தன்மை இல்லை மனைவி குழந்தைகளால் நமக்கு பிரச்சனை இல்லை மனைவி குழந்தை பெண்கள் யாராவது இருந்திருந்தால் அவர்கள் கணவனுடைய பிரச்சனை இது போன்ற தன்மைகள் எல்லாமே வந்து அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பை கொடுத்துருக்கும் இந்த வக்ர தன்மைகள் ஏன்னா பாக்கியாதிபதி மேஷத்திற்கு பாக்கியாதிபதி குரு அந்த குருவே ராசியில் வக்ரகமிழ்ந்து இருப்பது வந்து அவ்வளோ அல்ல அது வந்த வரக்கூடிய இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் அது நிவர்த்தியாகி நல்ல தன்மையில் சஞ்சரிக்கப்படும் இது ஒரு உத்தமமான விஷயம் என்று தான் நாம் சொல்ல வேண்டும் ஏனென்று கேட்டால் அவர் அந்த குரு பகவான் மேசராசிலிருந்து உங்கள் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார் ஸ்தானத்தை பார்க்கிறார் புத்தரஸ்தானத்தையும் பார்க்கிறார் அப்போ குழந்தைகள் ஸ்தானத்தை பார்ப்பதால் குழந்தைகளின் கல்வி கேள்வி சற்று மேன்மை அடையும் இப்போ எக்ஸாம் வரக்கூடிய அனுவல் எக்ஸாம் வரக்கூடிய விஷயம் தானே அதுக்கப்புறம் என்ன நீங்கள் படிக்கணுங்கிறதையும் தீர்மானம் நல்லா எடுக்கலாம் அடுத்தது இதோ இளம் வயது பால்ய பருவத்தை தாண்டி கல்லூரியில் படிப்பை சேர்க்கக்கூடிய குழந்தைகளுக்கு என்ன படிப்பையும் நாம் தேர்ந்தெடுக்கலாம் எந்த மாதிரி கல்லூரியில் சேர்க்கலாம் வீட்டிலே ஒரு இருக்கும் இடத்திலே தினமும் சென்று வரும் மாதிரி சேர்ப்பதா இல்லை ஹாஸ்டலில் தங்கி படிக்க வைப்பதா என்ற பல விஷயங்களுக்கு அது உங்களுக்கு தீர்வு கண்டிப்பாக கொடுத்துரும் அதில் நீங்கள் வெற்றியும் காண்பியர்கள் அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை அப்போ அதே சமயத்தில் இந்த ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியது நமது குடும்ப கலத்தரஸ்தானம் அது இல்லறஸ்தானத்தை இது குறிக்கக்கூடிய விஷயம் இதுவரை மனைவியோடோ இல்லை நண்பர்களோடோ சில விவாதங்கள் ஏற்பட்டு சற்று பிரிவினை கொடுத்திருந்தால் அதிலிருந்து உங்களுக்கு நிவர்த்தி கண்டிப்பாக கிடைக்கும் கிடைக்கும் ஒரு சுமூகமான உறவு ஏற்படும் பிரிந்து சென்ற கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கின்றன அது மட்டுமல்ல நண்பர்கள் உதவியினால் உங்கள் வருமானம் பெற பெருகக்கூடிய ஒரு தன்மை கண்டிப்பாக இருக்குது ஏன்னா இந்த நாளைக்கு இப்போ சனிப்பயிற்சி வேறு ஆகப்போகுது சனிப்பயிற்சியாகி வந்து அவர் வந்து கும்பத்துக்கு வந்துடுவார் வாக்கிய ரீதியாக திருநள்ளாறு எல்லாம் சனிப்பயிற்சியாகும் விட விமர்சையாக இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நடக்கப் போகிறது அப்படி சனியோட பார்வை வேறு உங்களுக்கு குருவுக்கு விடும் அப்போ சனி என்பது என்ன உழைப்பு காரகன் உழைப்புக்காரகன் உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவன் மக்கள் தொடர்பு காரகன் என்றும் நாம் சொல்லலாம் அப்போ அரசியல் நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு மேன்மை தரும் அரசியல்வாதிகள் இருந்தால் அவர்களுக்கும் பொதுமக்கள் மத்தியில் ஒரு நற்பெயர் கிடைப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கின்றன ஒரு நல்ல புகழ் கிடைக்கும் இப்போவுமே இப்போ புது இப்போ இருக்கிறக்கூடிய ஒரு நிலைமை எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாடு புறமே எங்கும் வெள்ளக்காடாகிய மக்கள் அவதிகள் நிறையப்படுகிறார்கள் இந்த நிலையில் நீங்கள் அவர்களுக்கு உதவிகள் செய்து இந்த மேசராசிக்காரர்கள் உதவிகள் செய்தால் அந்த உதவி அவர்களுக்கு மனதளவில் நிறைத்திருக்கும் நிலைத்திருக்கும் நாளை மறுநாள் எலெக்ஷன் தேர்தல் நடக்கும்போது அது உங்களுக்கு சாதகமாக பயன்படும் நமக்கெல்லாம் உதவி செஞ்சவர்ப்பா இவர் ஆட்சியில் இருக்கணுங்கிற எண்ணத்தை மக்களுக்கு தோற்றுவிக்கும் அது நண்பர்கள் உதவியினால் உங்கள் தொழில் முன்னேற்றம் தொழிலில் ஒரு மாறுதல் இவை அனைத்துமே நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கின்றன மனைவி வகையிலும் ஒரு அந்யோன்யம் மனைவியாகட்டும் கணவராகட்டும் ஒரு அந்யோன்யம் ஏற்பட்டு அந்த அந்யோன்யத்தின் மூலம் நாம் இருவருமே தவறை உணரக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்து உங்கள் குடும்பத்தில் ஒரு குதூகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் உல்லாசம் சென்று வருவதற்கு இவை எல்லாமே உங்களுக்கு சற்று மனதில் சந்தோஷங்கள் ஏற்படும் இந்த சந்தோஷத்தினால் குடும்பங்கள் அனைத்துமே தந்தைஸ்தானமாகிய பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பதால் ஒரு தீர்த்த யாத்திரையை செல்வது கோவில் குளங்களுக்கு செல்வது முன்னோர்கள் காரியங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை செய்வது முன்னோர்களுக்கு பிரீதி ஏற்படக்கூடிய விஷயங்களை செய்வது பரிகாரங்கள் செய்வது இவை அனைத்தும் செய்து முன்னோர்கள் ஆசிகள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மேசராசிக்காரர்களுக்கு அதுக்கப்புறம் அந்த ஒரு அஞ்சு மாதம் மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு மிகவும் ஒரு சாதகமான ஒரு காலகட்டம் என்று தான் நாம் சொல்ல வேண்டும் பாகிஸ்தானத்தை குரு பார்ப்பதால் கண்டிப்பாக நீங்கள் தீர்த்த யாத்திரை செல்ல வேண்டியது அவசியம் அதுவும் பரிகாரஸ்தலம் என்று சொல்லக்கூடிய எல்லா இடமும் பரிகாரஸ்தலம் ஆகிராது எல்லா விடம் வெறும் புண்ணியஸ்தலமாக இருந்துட ராமேஸ்வரம் இருப்பதிலேயே தமிழ்நாட்டில் மகத்துவமான ஒரு ஸ்தலம் அங்கு பரிகாரஸ்தலமும் அதுதான் புண்ணிய ஸ்தலமும் அதுதான் அங்கு கோதண்டராமர் கோவில் இருக்கிறது தனுஷ்கோடி செல்லும் பாதையில் அந்த கோதரராமர் கோவிலில் சென்று ஸ்ரீராமபுரான் லக்ஷ்மணன் அப்புறம் ஹனுமார் சுக்ரீவன் அப்புறம் நம்ம விபீஷணன் அனைவருக்குமே அங்கே சன்னதி இருக்குது ஒரே தான் எல்லாமே இருக்குது விபீஷனுக்கு பட்டாபிஷேகம் நடந்த இடம் என்று சொன்னால் அதுதான் அங்கே வைத்து தான் ராமரவனுக்கு விபீஷனை லங்கேஸ்வரன் என்று சொல்லி முடிச்சுட்டு ராஜ்யாபிஷேகம் செய்தார் பட்டாபிஷேகம் ராவணனை வதம் செஞ்ச பிறகு நடந்தது ராஜாபிஷேகம் செய்து வைத்தார் ஆனால் இழந்த சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்களாகட்டும் மற்ற எந்த விஷயங்களாக இருக்கட்டும் அதை நீங்கள் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த நான்கு மாதங்களில் கண்டிப்பாக நடக்கும் ஆகையால் இறை வழிவாட்டத்தில் மனதை செலுத்தி இல்லறத்தோடு இன்பமாக இருந்து குழந்தைகளை கொதுகூலுக்கு தைத்து சீரும் சரப்போடு வாழ எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு துணை உரியட்டும் நன்றி வணக்கம் அடுத்து ராமகிருஷ்ணபராசியில் சந்திக்கலாம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்